Tamizhaga Makkal Munnetra சங்கத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு கலந்த மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. சோ நம்முடைய ஆர்கனைசேஷன் தாமா மூசா ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாசத்தை கடந்து போயிருக்கு. இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட போறேன். நம்முடைய கொடி நாள் நவம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு இந்த நீலம் ஆரஞ்சு அப்படின்ற ஒரு கொடிய என்னுடைய கிரிக்கெட் அமைப்புக்கு ஜேஎஸ்பி சிட்டிக்கு நான் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணேன். அதனுடைய எட்டாவது ஒன்பதாவது வருஷம் துவக்க விழா நடக்க இருக்கு. அதை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட பகுதியில ஒரு இருபத்தஞ்சு டு இருபத்தாறு உயரம் ஃபீட் கொண்ட ஒரு கொடி கம்பத்தை நட்டு கொடியேற்ற பப்ளிக் பிளேஸ்ல கொடியேற்றலாம்னு முடிவெடுத்திருக்கிறோம். அதுவும் நவம்பர் ஒன்னாம் தேதி. நீங்கள் எல்லாரும் அந்த கூட்டத்துக்கு வரணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புறேன். நவம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரியா ஒரு காலைல பத்து மணிக்குள்ள அதை பிளான் போட்டிருக்கோம். ஆனா லொகேஷன் அந்த போலீஸ் காவல்துறை போலீஸ் டிபார்ட்மெண்ட் அனுமதி கேட்டிருக்கோம். அவங்க முதல்ல அனுமதி கொடுக்கட்டும். அவங்களுடைய அனுமதிக்காக தான் நாங்க காத்துட்டு இருக்கோம். இப்பதான் கேட்டிருக்கோம். சீக்கிரமா அவங்க அனுமதிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி நடக்கும். இல்லைன்னா சிம்பிளா நடத்தி முடிச்சிருவோம். அவங்க அவங்க இல்லத்துல நம்ம கொடியை ஏத்திட வேண்டியதுதான். இதுக்குன்னு ஸ்பெஷலா கொடி ஏத்துறதுக்கு மதுரையில நம்ம அந்த இருபத்தஞ்சு ஃபீட்ல நடுறதுக்கான கொடியை மதுரையில கொடுத்து அதை ஏற்ப நட்டு ஐ மீன் அந்த கொடியை செய்யறதுக்கு மதுரையில இருக்கக்கூடிய ஒரு கொடி தயாரிக்கக்கூடிய கம்பெனில அதை ஏஜென்ட்டா நாங்க கொடுத்துருக்குறோம். அவங்க ஸ்பெஷலா இதுக்குன்னு எஃபெக்ட் போட்டு நம்முடைய கொடியை அழகா பல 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 பலன்னு தயாரிச்சு கொடுக்குறாங்க மதுரையில. சோ மதுரையில நம்ம கொடி ரெடி ஆகுது. ஏற்கனவே தெரியும் நம்ம கொடி நீலம் ஆரஞ்சு. இந்த இந்த ஸ்டோரி எப்படி உருவாச்சு அப்படின்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்காக தான் இந்த ஸ்பெசிபிக் வீடியோ. ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த அமைப்புடைய பொதுச் செயலாளர் தம்பி ஆபேல் வந்து ஒரு ப்ளூ கலர் ஒரு துணி போல எடுத்தார். அப்புறம் ஒரு ஆரஞ்சு காவி நிற துணி எடுத்தார். என்ன செஞ்சாரு, முதல்ல நீல கலர் துணியை கட்டிட்டார். ஒரு கம்பத்துல ஒரு க ஒரு கட்டையில முதல்ல ஆஹ் ப்ளூ கலர் இப்படி சுத்தி விட்டாரு. அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர்ல ஒரு இது சுத்தி விட்டாரு. திரும்ப அப்படியே ப்ளூ ஆரஞ்சு ப்ளூ ஆரஞ்சுன்னு அந்த கொடி அப்படியே என் மைண்டுக்கு பர்ஃபெக்டா ஆச்சுங்க. சோ நான் என்ன சொல்லிட்டேன், நம்மளுடைய ஜேஎஸ்பிசிடி அமைப்புக்கு இத ஒரு கொடியா இத ஒரு கொடியா வைப்போம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும் ஜேஎஸ்பி சிட்டி கொடியா தான் இருந்தது. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க அந்த கலரோட கொடி ஜேஎஸ்பி சிட்டில இருக்கு அப்படி இப்படின்னு. ஆனா இப்ப முதல் முறையா த- தமிழக மக்கள் முன்னேற்ற சங்கத்தோட அமைப்புக்கு நம்ம இந்த கொடியோட கலரை நாங்க வச்சிருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். சோ இந்த கொடி வந்து நீல கலர் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு கொடி கலருக்கும் ஒரு ஒரு அர்த்தத்தை வச்சிருப்பாங்க. இப்ப டிஎம்கேக்கு அந்த கருப்புனா ஒரு அர்த்தம், சிகப்புனா ஒரு அர்த்தம் அப்படி இருக்கு. என்னுடைய கொடிக்கு நீலம்னா அனைத்து ஜாதியினரும் ஒற்றுமையோடு இருக்கணும், மத ஒற்றுமை, சாதி வெறியின்மை, இது ரெண்டுமே கலந்ததுதான் அந்த ப்ளூ கலர். ஆரஞ்சு கலர் வந்து எல்லா மதமும் சமம், மதவெறியின்மை, மதவெறி இருக்கக்கூடாது, எல்லா மதங்களும் ஒண்ணு, அவங்கள அவங்க அவங்களுடைய மதத்தை அவங்க வணங்கிடலாம், அதுக்கு யாரும் தடையா இருக்கக்கூடாது. மதவெறியின்மை, மதவெறி இல்லை, அந்த மதவெறி பிடித்தவர்களை ஒழிக்கக்கூடியதுதான் அந்த காவி நிறம்.
Um,
இதுதான் என்னுடைய கொடிக்கான ஒரு ரெண்டு ரெண்டு கொடிக்கான அர்த்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு நான் விடைபெறுகிறேன்.
yeah. Ah.
உங்கள ஒருத்தனா நவம்பர் ஒண்ணாம் தேதி கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கான இதே ஸ்பெசிபிக் வீடியோவோட லொகேஷன் அனௌன்ஸ்மெண்ட்டோட போடுறேன். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க மக்கள், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.